நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் அபிமான Rusikkalam Vanga நிகழ்ச்சி. ஸோ நம்மளுடைய Rusikkalam Vanga நிகழ்ச்சியில் இன்றைக்கு நமக்காக திருமதி ஜெயந்தி மேம் வந்திருக்காங்க. அவங்க என்னெல்லாம் ரெசிபி செஞ்சு கொடுக்க போறாங்கன்னு பார்க்கலாம். வணக்கம் ஜெயந்தி மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. சூப்பராக இருக்கேன்.
ஸோ அப்படியே நல்லா அப்படியே சொல்றேன், நீங்க ரெசிபி சொல்லுங்க, நான் சொல்றேன்.
சொல்லுங்க. ஸ்வீட் கார்ன் பக்கோடா.
ஓகே, அது கூட எல்லோ தானேயா?
அடு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு மழைக்கால ஸ்நாக்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வந்து சீஸ் பால் போல் கிட்ஸுக்கெலாம் ரொம்ப பிடிச்சா போல் ஒரு ஸ்நாக்ஸ் தான் செய்ய போகிறோம் நம்ம.
ஓகே,
ஃபஸ்ட்டு வந்து நான் இப்போ ஸ்வீட் கார்ன் வச்சு பக்கோடா பண்ண போகிறேன்.
சரி, ஓகே.
ஸ்வீட் கார்ன் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன்.
ஆ
இதை வந்து நம்ம கையிலேயே ஸ்மாஷ் பண்ணால் கொஞ்சம் நல்லா ஒரு ரெண்டு ரெண்டாக உடஞ்சா கூட ஓகே தான் இது.
ம் ம்
நான் இப்போ மிக்சி ஜாரில் போட்டு சும்மா ஒரே ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்க போகிறேன்.
சரி. ஸோ ரீசன்ட் டேஸாக நல்லா கொஞ்சம் தகத்தகன்னு வரீங்களே ஜெயந்தி மேம்.
அப்படியா?
ஆ, யூஸ்வலாகவே நல்லா ட்ரெஸ் பண்ணுவீங்க, இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ரீசன்ட் எபிசோட்ல அப்படியே முன்னாடி முன்னாடி எபிசோட் பார்த்துட்டே இருங்க. இந்த ஓ, அதனால ஜிமிக்கி
சீசன் டூ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வரலாமே. சரி, உங்களுக்கு கொஞ்சம் ஈடு கொடுக்கலாமே தான்.
என்ன பாருங்க, இப்போ நான் சிம்பிளா வர ஆரம்பிச்சிட்டேன். இப்போலாம் ஷெஃப் தான் வந்து கலக்கல வராங்க.
ஓகே, இப்போ இதை நம்ம லைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
ம்,
இதை வந்து ஒரு பவுலில் போட்டுக்கிறோம்.
சரிங்க.
ஸ்வீட் கார்ன் நம்ம வந்து சாதாரணமாக அப்படியே சாப்பிடுவோம். இதை வந்து ஒரு பக்கோடாவாக பண்ணி சாப்பிடும்போது இன்னுமே அதோட டேஸ்ட்டு கூடும். இதை வந்து நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்தது கொஞ்சம் பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். கொஞ்சம் மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கடலை மாவு கொஞ்சம் கொடுங்க, அரிசி மாவு, இதுக்கு தேவையான சால்ட்டு. இந்த பக்கோடா பார்த்திங்கன்னா நம்ம வந்து கார்ன் சேர்த்துருக்கோம் இல்லையா, ஸோ அதனால் அப்படியே மேலே வந்து அந்த கார்ன் தெரியும், நல்லாயிருக்கும்.
ஓகே.
அது பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும்.
ம்
இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு.
ம்
இப்போ நம்ம ரெடி பண்ணதை இப்போ எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம்.
இப்போல்லாம் எங்கேயாவது ட்ரிப்பு இல்லை வெளியே போனால் ட்ரெண்டே வந்து எங்கேயா போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்றோம், சில வீடியோஸ் எடுக்கிறோம், அதை போஸ்ட் பண்ணுறோம் தான். அப்போ கூட ஜெயந்தி மேம் மட்டும்தான் சப்பாத்தி, இட்லி, தக்காளி சட்னி இன்னும் வந்து கட்டி எடுத்துகிட்டு போகிறது.
நம்ம வீட்டிலேருந்து செய்து எடுத்துகிட்டு போனோன்னா பயம் இல்லாமல் சாப்பிடலாம்.
உண்மைதானா? ம்
இதையெல்லாம் நம்ம டக்குன்னு செய்திடலாம் பாருங்கள்.
ம்
செய்து நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் இருந்தால் போதும் இதை செய்கிறதுக்கு. சுட சுட செய்து கொடுத்தோன்னு வச்சுங்க, வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் சின்னவங்களாந்து பெரியவங்க வரைக்கும் அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி ஐட்டம்லாம்.
ஸோ இது கிறிஸ்பினஸ்க்கு வெறும் அந்த அரிசி மாவு அது அதுவே போதும்.
ஆமாம், அதுவே போதும் அதுக்கு.
ம்
நான் இதில் கார்ன்ஃப்ளவர்லாம் கூட ஆட் பண்ணலை. ஸோ வந்து இந்த கிறிஸ்மஸ்க்காக கார்ன்ஃப்ளவர் ஆட் பண்ணணும்னு சொல்லுவாங்க, நான் அது பண்ணலை. அந்த உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய அந்த கார்னே வந்து உங்களுக்கு நல்லா பொரிஞ்சு வந்தாலும் அது கிறிஸ்பியாக இருக்கும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு.
ம் ம் ஆ ஸோ இது ரொம்ப பெரட்டாமல் அப்படியே மேம்.
ம் ஆமாம், அதுக்கு தான் மெதுவாக பெரட்டிகிட்டு இருக்கேன்.
ஆ
இது வந்து நம்ம போட்ட உடனே நம்ம பெரட்டினோன்னா எல்லாமே இதுவாகிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பொறுமையாக அப்படி தான் மைல்டாக தான் பார்த்து பொறுமையாக தான் பெரட்டி எடுக்கணும் இதை. இப்போ வந்து இது ரெய்னி சீசன். இந்த சீசனில் இந்த போல் ஈவினிங் டைமில் நம்ம செய்யும் போதே சாப்பிட்டுடுவாங்க.
ஆமாம்.
கட கடன்னு காலியோட இப்படியெல்லாம் செய்து கொடுத்தோன்னா
ஸோ இந்த ஸ்வீட் கார்ன் உரிக்கிறது கூட இல்லை, இப்போலாம் உரிச்சே பேக் பண்ணி கிடைக்கிது.
வருது. ஆமாம்.
கெச்சப்போட சாப்பிட்டோன்னா செம்மையாக இருக்கும்.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமும் நல்லா ஒரு ப்ரௌனிஷ் கலரில் வந்துச்சு நம்மளோட பக்கோடா. இப்போ இதை எடுத்துடலாம்.
நம்மளுடைய பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
அதாவது அப்பாடா உடையாம வந்துருச்சு அப்படின்னு அந்த ஜல்லிக்கட்டையை வச்சிங்க பாத்தீங்களா, அது எடுக்கிற வரைக்கும் எங்கேயும் பார்க்கல.
சரி, ஓகே. இப்போ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு.
ம்.
நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சிம்பிளான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி பண்ண போகிறோம்.
ஓகே.
அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளானது, சட்டுன்னு செஞ்சிடலாம்.
ம்.
இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் ரவை எடுத்திருக்கேன்.
ம்.
இப்போ எந்த கப்பில் நம்ம ரவை எடுத்திருக்கோமோ அதே அளவு ரெண்டு மடங்கு தண்ணியும் எடுத்து அதில் ஊற்றிக்க போகிறோம்.
ம். சரி.
நான் வந்து இந்த கப்பில் தான் ரவை எடுத்திருந்தேன். ஸோ இப்போ இந்த கப்பில் ரெண்டு கப்பு தண்ணி விட்டுக்க போகிறேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சமாக சால்ட்டு, இதில் கொஞ்சம் ஆயில் விட்டுக்கலாம். இப்போ இந்த தண்ணி கொதிக்கட்டும்.
ம்.
இது கொதிக்கிற நேரத்தில் நம்ம ரவையை போட்டு இதில் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறோம்.
ம். ஓகே.
அந்த தண்ணியிலேயே அந்த ரவை வந்து வெந்துடணும்.
ஸோ இந்த ரெசிபி எப்போ மேம் செஞ்சீங்க?
இதுவும் புதுசாக கற்றுக்கிட்டது தான்.
எங்கேயோ போயிருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ரீசெண்டாக நிறையா.
என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், ரிலேஷன்ஸ், என்னோடய சிஸ்டர் எல்லார்கிட்ட இருந்தும் புதுசாக என்ன இருக்குது எனக்கு சொல்லிக் கொடுங்க, புதுசாக என்ன இருக்குது சொல்லி கேட்டு கேட்டு நான் வந்து இதை ட்ரை பண்ணி அதுக்கப்புறம் நல்லா வந்துச்சுன்னா நம்ம ஷோவில் வந்து பண்ணுறேன்.
ஓகே.
இப்போ தண்ணி வந்து கொதிக்க வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் இந்த ரவையை நம்ம போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருப்போம். இந்த ரவை வந்து இந்த தண்ணியிலே நல்லா வெந்துடணும். இது பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த பாம்பே ரவைன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அது வந்து சின்ன சின்னதாக ரொம்ப நைஸாக இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த ரவை தான் நான் போட்டிருக்கேன்.
ஓகே.
இப்போ அதுக்கு வந்து நான் ரெண்டு பங்கு தண்ணி விட்டுருக்கேன்.
ம்.
சில இந்த பெரிய ரவை இருக்கும் இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு கூடவே கொஞ்சம் தண்ணி பிடிக்கும்.
ம்.
அதுக்கு இன்னொரு ஆஃப் வந்து நீங்கள் எக்ஸ்ட்ராவாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து ஒரு லிட்டு போட்டு கொஞ்சம் மூடி மூடி வச்சோன்னா இந்த ஆவிலே இது கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வந்து வந்துடும் உங்களுக்கு.
ம்.
இந்த பாருங்கள், ரவை இந்த மாதிரி இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கணும்.
ம். ம்.
இதை வந்து மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ
ஓகே.
ஒரு டென் மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். அந்த ஹீட்லேயே வந்து நல்லா சாஃப்டாகிடும் அந்த ரவை.
சரி.
அப்படியே இருக்கட்டும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அதை குட்டி குட்டி பால்ஸ் போல் பிடிச்சி அதுக்கப்புறம் பொரித்து எடுக்க போகிறோம்.
ஓகே.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு,
ம். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு.
நல்லா சாஃப்டாகிடுச்சு.
ம்.
இப்போ இதை வந்து நான் ஒரு சின்ன சின்ன பால்ஸ் போல் நம்ம பிடிச்சி எடுத்துக்க போகிறோம்.
ஓகே.
இது ரவைன்றதுனால மேலே வந்து கிறிஸ்பியாகவும் உள்ளே வந்து சாஃப்டாகவும் உங்களுக்கு இருக்கும்.
ம்
இப்போ இது நம்ம எல்லாமே ரவுண்ட் ஷேப்பில் பிடிச்சி வச்சுட்டோம். இப்போ ஒன் பை ஒன் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு.
ஸோ பிரிஞ்சிடாதா ஜெயந்தி மேம்?
அதுக்கு தான் வந்து சிம்மிலே வச்சுருக்கேன்.
ம்
பொறுமையாக தான் இதை நம்ம பெரட்டி போடணும்.
டென்ஷனாக இருக்கீங்களா? நீங்கள் எடுக்கிற ரெசிபியும் பாருங்களேன். ஸோ இதுவும் நம்ம வந்து உடனேலாம் பெரட்ட முடியாது இல்லையா? கொஞ்சம் அப்படியே விட்டு பண்ணு
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் நேரம் பொறுத்து தான் நம்ம பெரட்டி எடுக்கலாம்.
வந்துடும். டென்ஷன். ஸோ இது அவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஆக்சுவல் ரெசிபியா மேம், இல்லை வேறு ஏதாவது நீங்கள் அதை சேஞ்ச் பண்ணீங்க?
இதுவாம்மா?
ம் அவங்க சொன்னது அப்படியே தான்.
இல்லை, இது என்னோடய ஃப்ரெண்டு அவங்க சொன்னது அப்படி அப்படி. சிரிக்காத மீனாட்சி
இது எத்தனை தடவை ட்ரையல் பார்த்துருக்கீங்க?
ரெண்டு வாட்டி.
இதில் வேறு நான் வேற உருண்டை பிடிச்சி கொடுத்துட்டேன். கடைசியில் நீங்கள் உருண்டை பிடிச்ச சரியில்லை, எல்லாம் உதிர்ந்துருச்சு சொன்னாலும் சொல்வீங்க.
இல்லைம்மா, யார் பிடிச்சாலும் அதுதானே ஃபஸ்ட்டு பண்ணது தானே, ரெசிபி தானே முக்கியம், உருண்டை பிடிக்கிறது முக்கியம் இல்லையே.
கண்டிப்பா உங்களை விட நான் டென்ஷன் ஆகிட்டேன் இப்போ.
இல்லை, இது நல்லா வரும்.
ஸோ இது எப்படி கலர்ஃபுல்லாக சேஞ்ச் ஆகிற அளவுக்கா இல்லை?
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் இப்போ லைட்டு ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நம்ம வந்து இது சிம்மில் தான் இதை வேக வைக்கணுமே.
ம் ம் சரி,
அப்போ தான் நம்மளுக்கு உள்ளே இருக்கிற பார்ட்டு ஃபுல்லாகவே நம்மளுக்கு வேகும்.
வெந்துடும்.
நம்ம ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஹை ஃப்ளேமில் வச்சுட்டோன்னா மேலே இருக்கிறது பார்த்தோன்னா இந்த கலரும் சேஞ்ச் ஆகிடும், கிறிஸ்பியாக இருக்கும். பட் ஆனால் உள்ளே வந்து வேகாமல் இருக்கும்.
ஓகே,
ஸோ அதனால் நம்ம வந்து பொறுமையாக தான் பண்ணணும். இதை இதை செய்கிற இந்த ரெசிபியோட இன்க்ரீடியன்ஸ் கம்மி, செய்கிற நேரம் இந்த பொரிக்கிற நேரம் தான் இதுக்கு கொஞ்சம் ஜாஸ்தி.
ஜாஸ்தி. ம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுன்னா மேம்?
இப்போ நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் கலரில் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம்.
ம் ஓகே. ஸோ கொஞ்சம் இது கேர்ஃபுல்லாக தான் பண்ணணும் போல்.
ஆமாம், சூடாக இருக்கும்போது கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், ஆறிடுச்சுன்னா கொஞ்சம் கிறிஸ்பியாக ஆகிடும் உங்களுக்கு.
ம் ஓகே
இதை வந்து நம்ம டொமேட்டோ சாஸ் இருந்துச்சுன்னா அதில் தொட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் சூப்பராக இருக்கும்.
ஓகே
இந்தாங்க பக்கோடாவும் நம்மளுடைய மழைக்கால நேரத்தில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி இது.
thank you ma'am.
எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
ஸோ இன்றைக்கி ஜெயந்தி மேம் ரெண்டு ஸ்நாக் ஐட்டம் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதனுடைய டேஸ்ட்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிரமாதமாக இருக்குது. ஸ்வீட் கார்ன் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். அதில் இப்படி ஒரு ஸ்நாக் வந்து உண்மையிலே இது பொரிக்க பொரிக்க சாப்பிட்டுட்டே காலி ஆகிட்டே இருக்கும் மேம். ஸோ இது நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். அதுவும் பேரே வேறு ரொம்ப வித்தியாசமாக வச்சுருக்கீங்க, மழைக்கால ஸ்நாக்குன்னு.
இதுக்கு வந்து நம்ம சாட் மசாலா இருந்தால் கூட இது மேலே போட்டுட்டு சாப்பிட்லாம்.
ம் ஸோ கொஞ்ச நேரம் இந்த சாஃப்ட்னஸ் இருக்கும் இல்லைங்களா?
ம்
உப்புமா கண்டு ஓடுற குழந்தைங்களுக்கு இது ஒரு பெஸ்ட் ஸ்நாக்காக இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் அந்த மசாலாலாம் போட்டு சாப்பிட்டோன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இன்னும் நல்லாயிருக்கும்.
இன்றைக்கி ரெண்டுமே சூப்பர். எஸ்பெஷலி இந்த ஸ்வீட் கார்ன் வந்து ரொம்ப நல்லா இருந்தது ma'am. Thank you so much.
தேங்க்யூம்மா.
Sweet corn pakoda செய்யும் முறை: மிக்சி ஜாரில் ஸ்வீட் கார்னை விழுதாக அரைத்து கொள்ளவும். இதோடு வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கடலை மாவு, அரிசி மாவு, தேவையான அளவு உப்பு சேர்த்து நன்கு பிசைந்து கொள்ளவும். பிறகு கடாயில் எண்ணெய் காய்ந்ததும் சிறு சிறு உருண்டைகளாக பொரித்தெடுத்தால் சுவையான ஸ்வீட் கார்ன் பக்கோடா தயார். மழைக்கால ஸ்நாக்ஸ் செய்யும் முறை: கடாயில் ஒரு கப் அளவு ரவைக்கு இரண்டு கப் அளவு தண்ணீர் ஊற்றி தேவையான அளவு உப்பு, எண்ணெய் விட்டு நன்கு கொதிக்க விடவும். கொதி வந்தவுடன் ரவையை சேர்த்து நன்கு கிளறவும். பிறகு சிறிது நேரம் கழித்து சிறு சிறு உருண்டைகளாக பிடித்து எண்ணெயில் பொரித்தெடுத்து பரிமாறினால் சுவையான மழைக்கால ஸ்நாக்ஸ் தயார்.
இந்த ப்ரோக்ராம்ல வந்து என்னோட கூட வந்து நீங்க எல்லாரும் சமைக்கிறதுக்கு யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடா இருக்கீங்களோ அவ எல்லாரும் கீழே தெரியுற இந்த நம்பருக்கு ஆர்எஸ்வி ஸ்பேஸ் உங்களுடைய பேரு அண்ட் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் அனுப்புங்க.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கு நமக்காக ஜெயந்தி மேம் ரெண்டு விதமான ஸ்நாக் ஐட்டம் சொல்லி கொடுத்தாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். இது Rusikkalam Vanga சீசன் டூ. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.